என் பேர் சடையன், சங்கனம்பட்டி கேஎஸ்ஓபி தோட்டம். நான் வந்து பண்ணையத்தில் இருக்கேன். தோட்டத்தில் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக இங்கேயே இருக்கேன். ஆர்கானிக் தான் செய்கிறோம் விவசாயம். என்ன பயிர் ரெடி பண்ணுறோம்னாக்க இது நார்த்தை, நெல்லி, மா, சப்போட்டா வச்சுருக்கோம். இதுதான் நான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நார்த்த மரம் ஒரு 400 மரம், நெல்லி மரம் ஒரு 450 மரம் வச்சுருக்கோம். மாவில் வந்து ஒரு 50 வச்சுருக்கோம். சப்போட்டா ஒரு 20 வச்சுருக்கோம். இதுதான் நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். மொத்தத்தில் வந்து இது ஒரு 4 ஏக்கர், 4 ஏக்கரில் இதான் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஏதோ ஓரளவுக்கு விலைவாசி அன்னாடு விலை என்ன விலை போகுதோ அதே போய்கிட்டு இருக்கு. 100 ரூபாயிலேருந்து போகுது. 100 ரூபா, 10 ரூபாய்க்குலேருந்து 100 ரூபா வரையும் போகுது.
இந்த மரம்லாம் வச்சு எவ்வளோ நாள் ஆச்சுங்க?
மரம் இது வச்சு கிட்டத்தட்ட இப்போ ஒரு 10-15 வருஷம் இருக்கும்.
15 வருஷம்.
15 வருஷம்.
ஒன்று ஒன்று எத்தனை வருஷத்தில் வந்து பலன் தரும்?
3 வருஷம் ஆகும்.
3 வருஷம்.
3 வருஷம்.
ம்.
3 வருஷத்தில் காப்புக்கு வந்துடும்.
ம்.
5 வருஷம் ஆச்சுன்னா நல்லா காப்புக்கு வந்துடும்.
ம்.
நிரந்தரமாக வந்து ஒரு 3 வருஷத்துக்குத்தே பறவு காயாக காய்க்கும். நிரந்தரமாக நல்லா காய்ச்சிக்கிட்டு இருக்கிறது வந்து 5 வருஷம் ஆகும். சித்திரையிலேருந்து கார்த்திகை வரையுமே வரும் நெல்லி ஊடு பயிராக. இப்போ இந்த வருஷம் கொஞ்சம் மட்டம் பண்ணியிருக்கனால இந்த வருஷம் வருமானம் இல்லை. நார்த்தை தான் வந்துக்கிட்டு இருக்கு. மாவு கொஞ்சம் இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சம் வரும். அந்த சீசனுக்குத்தே வரும். சப்போட்டா அந்த மாதிரி சீசனுக்குத்தே வரும். நார்த்தை வந்து வருஷம் முச்சுடுமே வரும். எந்த நாளுமே ஊட வந்துக்கிட்டே இருக்கும். அதிகமான சீசன் வந்து நம்மளுக்கு அது எப்போ வருதுனாக்க நல்ல காய் வந்து நமக்கு சித்திரையிலேருந்து கார்த்திகை வரையுமே நல்லா வருமானம் ஓரளவுக்கு வரும் நார்த்தங்காய்.
ம்.
நெல்லியும் அதே மாதிரி தான் அந்த டைம் அதிகமாக வரும். அப்புறம் ஊட ஊட பரவலாத்தே வரும்.
சப்போட்டா எப்போ காய்க்கும்?
சப்போட்டா வந்து அது எந்த சீசனுமே காய்ச்சிக்கிட்டே இருக்கும். நம்ம உரம் மருந்து வச்ச மட்டும் காய்ச்சிக்கிட்டே இருக்கும். எந்த நாளும் காய் இருக்கும் சப்போட்டாவும். மா வந்து வருஷத்தில் ஒரே காப்பு தான் காய்க்குது. இந்த ஆர்கானிக்கினால விஷ மருந்து இல்லை, அதனால் ஒரே சீசன் தான்.
இது ஒரு மரத்துக்கு எவ்வளோ காய் கிடைக்குங்க?
ஒரு மரத்துக்கு நல்லா காய்ச்சினாக்க வருஷத்தில் குறைஞ்சது ஒரு 5 மூடை வரும் நார்த்த மரத்தில். நெல்லி மரத்துலேயே அதே மாதிரி 5 மூடை வரும். நம்ம பராமரிக்கலேருந்து இருக்குது. என்ன மருந்து வந்து கரெக்டாக மாதத்தில் ஒரு வாட்டி இஞ்சி பூண்டு அடிச்சாகணும். பூச்சிக்கொல்லி மருந்து வந்து லைட்டை வச்சு லைட்டு பொறி வச்சு வச்சு கீழே தண்ணியை வச்சு கொஞ்சோண்டு ஒரு 100 ml, 10 litre தண்ணிக்கு 100 ml டீசலை ஊற்றி விட்டு சீமெண்ணையை ஊற்றி விட்டு மேலே விளக்கு பொரியை வச்சுட்டோம்னா வர்ற பூச்சியை ஊரம் வண்டுயை ஊரம் பாப்பாத்தி பட்டு பூச்சி வந்து அதில் விழுந்து செத்துரும். செத்துருச்சுனாக்க அப்போ ஊட ஊட ஒன்று அதை மீண்டும் வர்றதுக்கு வந்து இஞ்சி பூண்டு இது அடிச்சுக்கிறோம். அடிச்சு கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அதுதான் வேறு விவசாயம். உரம் வந்து நாங்கள் தொழு உரமாகத்தான் வைக்கிறோம்.
ஆர்கானிக்கு நல்ல ரேட்டு கிடைக்குதா இல்லை நார்மலாக விற்கிற?
நார்மலாக தான் இதே ரேட்டு தான் நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த ஆர்கானிக்குன்னு சொல்லி வெளிப்படுத்தி நாங்கள் விற்கிற விளம்பரப்படுத்தலை, சும்மா மார்க்கெட் உள்ள விலைக்கு போய்கிட்டு இருக்கோம்.
இப்போ வெளியிலேருந்து உங்கள்கிட்ட வாங்கினா வாங்கலாமா?
வாங்கலாம் வாங்கலாம். விலை எந்த அளவுக்கு கூட குறைய கிடைச்சா கிடைக்கிற பக்கம் நாங்கள் போடுறது தானே. விலை கூட எந்த அளவுக்கு கிடைக்குது அங்கிட்டு போட்டுருவாங்க.
என்னென்ன காய்கள் வந்து கொடுக்கலாம் நீங்கள்?
நார்த்தங்காய் கொடுப்போம், நெல்லிக்காய் கொடுப்போம், மாங்காயெல்லாம் அதே மாதிரிலாம் வீட்டு செலவுக்கு தான் சரியாக இருக்கும். நான் அது சப்போட்டாவும் கொடுக்க மாட்டோம். நெல்லி கொய்யா கொடுப்போம். கொய்யா இருக்குது, ஒரு 50-60 மரம் இருக்குது கொய்யா. இது நார்த்தங்காய் எப்போவுமே இருக்கும், ரெகுலராக இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் மருந்துக வந்து நான் வந்து கெமிக்கல்லே சேர்க்கறது இல்லை. சேர்க்காம என்ன பண்ணிக்கிறோம்னாக்க இந்த குலதலையை பிடிங்கி போட்டுக்கிடுவோம். இஞ்சி, பூண்டு, வெங்காயம் இதை சேர்த்து மாட்டு கோமியம், நாட்டு மாட்டு கோமியத்தை கலந்துக்கிட்டு அதை ப்ரே பண்ணிக்கிடுவோம். அதை வடிகட்டி ப்ரே பண்ணிக்கிடுவோம். பிஞ்சுக நிற்கலன்னு சொன்னாக்க அது மீனம்பளம் அடிச்சு விடுவோம். மீனம்பளம் எப்படின்னாக்க இந்த மீனை வாங்கிட்டு வந்து சர்க்கரை சரி சரியாக 1 கிலோ மீன் போட்டோம்னாக்க 1 கிலோ சர்க்கரை போட்டு அப்படியே கலக்கி வச்சு ஒரு 15 நாள் வச்சுருந்து பிஞ்சு அந்த பூ வந்து வந்தோடனே பிஞ்சு நிற்கிறது மாதிரி நாங்கள் வந்து அடிச்சு விட்டோம்னா பிஞ்சு கப்புன்னு நின்றுக்கிறோம். சும்மாவே மாடு வச்சுருக்கோம், நாட்டு மாடு பூராமே. மாட்டை வச்சு என்ன பண்ணுவோம், அந்த எருவு வருஷத்தில் ஒரு தடவை வைப்போம். எருவு எப்படி வைப்போம்னாக்க இலை பகுதி நல்லா சாணத்தை போட்டு நல்லா குழப்பிடுவோம். தண்ணியை விட்டுக்கிட்டே நம்ம எப்படி சிமெண்ட் கலவை பண்ணுறோம் அந்த மாதிரி போட்டு குழச்சிருவோம். குழைய கீழே ஓடுவோம் ஒரு அட்டியல், அதுக்கு மேலே எருவை கொட்டுவோம். அதுக்கு மேலே திரும்ப ஒரு அட்டியல் குழைய போடுவோம். அதுக்கு மேலே எருவை கொட்டி அப்படியே மக்க வச்சுருவோம். ஒரு 2 மாதத்துக்கு மக்க வச்சு எடுத்து ஒரு தூருக்கு வந்து 10 கிலோவோ 15 கிலோவோ வச்சுக்கிடுவோம். தீவிர வருஷத்தில் ஒரு நாள் வச்சு விட்டுட்டு லேசாக உழுகவெல்லாம் மாட்டோம், லேசாக அப்படியே பறிச்சு விடுவோம். சீப்பை எப்படி போட்டு சீவனா குக்கராக இருக்கும் அந்த மாதிரி அந்த குக்கராவில் போட்டு லேசாக சீவி விடுவோம். அதுதான் நாங்கள் உர வைக்கிறது. நார்த்தைக்கு அழுத்தி வெட்டினோம்னா உழுதோம்னாக்க அந்த நார்த்தை வேறுபட்டு பட்டு போயிடும், மரமே பட்டுரும். அந்த வேருக்கு வந்து பேலன்ஸ் கிடைக்காது. அதனால உழுகாமல் செடி சத்தையை பிடுங்கி விட்டுக்கிட்டு களையில வெட்டிக்கிட்டு அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு வர்றோம்.
இப்போ கரையான் அரிப்புலாம் வந்து வேரில் தாக்கம் இது மாதிரி இருக்கா?
கரையான்லாம் நாங்கள் வர விட மாட்டோம். கரையான் வராது. அப்படியே 1 2 பித்து இருந்தாலும் கூட நாங்கள் அதை வந்து கோளாறு இடித்து தகர்த்துருவோம். கரையான் வந்து எங்களுக்கு வந்து அப்படியே ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணல. இதில் மண்புழு உரம் இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து பாதிப்பு. சீவாமிர்தம் ஊற்றிடுவோம். சீவாமிர்தமும் எப்படி ஊற்றுவோம்னாக்கா வருஷத்துக்கு நல்லா பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அப்போ சீவாமிர்தம் ஊற்றிடுவோம். மஞ்சக்காவியம்ங்கிறது கடலை மாவு, சர்க்கரை, சர்க்கரை வந்து 2 கிலோ, கடலை மாவு 2 கிலோ, மாட்டு கோமியம் 10 லிட்ரு, சாணம் 10 லிட்ரு. அதை வந்து 400 லிட்ரு ஆக்கிடுவோம். மரத்துக்கு வந்து 10 லிட்ரு ஊற்றிடுவோம். தீவிரம் அப்படியே ஊற்றி விட்டோம்னா பூவாளியை வச்சு ஊற்றி விட்டோம்னா அதுதான் எங்களுக்கு உரம்.
இப்போ பூச்சி மருந்தெல்லாம் அடிக்கணும்னா உங்களோட 3 மடங்கு மரம்லாம் பெருசாக இருக்குது. அதுக்கு எது மருந்து எப்படி அடிப்பீங்க?
பிரே வச்சுதான் அடிக்கிறோம்.
என்ன ஸ்ப்ரேயரு?
இந்த பவர் பிரே. பூச்சி மருந்து அடிக்கணும்னாக்க முக்கால்வாசி நம்ம வந்து விளக்கு பொறி தான். விளக்கு பொறி மெயின். விளக்கு பொறி என்ன பண்ணிடணும்னாக்க ஏக்கருக்கு 4 விளக்கு பொறி 4 இடத்துல வச்சிடணும். லைட்டு வச்சிட்டோம்னா கீழே தண்ணியை வச்சிட்டோம்னாக்க அந்த பட்டாம்பூச்சி ஊரம் பறந்து வந்து அதில் விழுந்து விழுந்து பூரம் செத்துரும். அப்போ அதை மீண்டும் 1 2 நமக்கு கட்டுப்பாட்டில்னு செஞ்சாக்க என்ன பண்ணுறோம், சீவாமிர்தம் அடிச்சிடுறோம். நம்ம பூண்டு இஞ்சி ஒரு நாங்கள் வந்து மொத்தத்தில் இந்த 500 900 மரம், மொத்தத்தில் 900 மரம் இருக்கும். 900 மரத்துக்கு 800 லிட்டர் அடிக்கிறோம். இதாக வச்சுருக்கோம்.
இது தண்ணிக்கு ஸ்ப்ரிங்க்லர் போட்டிருக்கீங்களா?
தண்ணி பெரிய ஆமாம், பெரிய தான் போட்டோம்னாக்க தண்ணியை நாங்கள் ரெகுலர் பாய்ச்சிருவோம்.
ஸ்ப்ரிங்க்லர். ம். ம். ம்.
நெல்லிக்கு வந்து மட்டும் தண்ணியே பாய்ச்சக்கூடாது. நெல்லியை வந்து சாகடிச்சு தான் கொண்டு வரணும். நெல்லி என்ன ஆகணும், நல்லா பூத்து பிஞ்சு வச்சு ஊக்கு வச்சாத்தையும் தண்ணியை நாங்கள் விடுவோம். அது வரையும் தண்ணியை விட மாட்டோம். அப்படியே அதான் அப்புறம் பிஞ்சு வச்சுட்டாக்க ரெகுலர் தண்ணி விட்டுருவோம். அன்னாடு 10 10 நிமிஷம் 10 10 நிமிஷம் கால் மணி நேரமாக 10 நிமிஷமாக அப்படியே விட்டுருவோம். அப்போ ஈரம் இருந்துக்கிட்டே இருக்கும், ரெகுலராக விட்டுருவோம். அதை வச்சே நல்லா காய்ச்சி வந்துடும்.
காய் தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணலாமா?
காய் தேவைப்பட்டால் தான் கண்டிப்பாக ஃபோன் பண்ணுங்க, நாங்கள் அனுப்பிடுறோம்.
ம்.
உங்களுக்கு விலை கொஞ்சம் கூட குறைய கேட்டீங்கன்னா நாங்கள் அனுப்பிடுவோம்.
ம்.
ஆர்கானிக் தான், எந்த விஷமுமே கிடையாது. விஷமே தோட்டத்துக்குள்ளே வராது. மண்புழு வந்து மரத்தை சுற்றி கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான புழு வச்சுருக்கோம்.
ம்.
மண்புழு தான் எங்களுக்கு உரமாகவே இருக்கும்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
80 98 05 49 16.
ம்.
இந்த மரத்துக்கு வந்து ஒரு 6 காய் விடலாம். இந்த மரத்துக்கு அதுக்கு மேலே விட்டோம்னா கெடுக்காது. 6 காய் விட்டோம்னா ஓரளவுக்கு மீடியமாக ஓரளவுக்கு இதில் நல்லா விலை போச்சுனாக்க ஒரு காய் குறைஞ்சு.